லோத்துக்கு வந்து சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு போகும்போது அவனுடைய கண்ணுக்கு ரொம்ப பிடிக்குது, பார்க்கிறதுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. தன்னுடைய கண்ணுக்கு பிடிச்சதுனால இதுதான் தன்னுடைய எதிர்காலம், இதுல தனக்கு வெற்றி இருக்குன்னு டிசைட் பண்றான். தன்னுடைய கண்ணை நம்பினதுனால வேதம் சொல்லுது அவனுடைய குடும்பத்தையே இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டானது. வாலிப தம்பிங்களும் தங்கச்சிகளும் உன் கண்ணை நம்பாத. உன் கண்ணு அவன் காரை பார்க்கலாம், அவங்க உங்க கண்ணு அவங்க பைக்கை பார்க்கலாம், உங்க கண்ணு அவங்க அழகா பார்க்கலாம். உங்க கண்ணினுடைய பார்வையை வச்சு உன் வாழ்க்கையை டிசைட் பண்ணேன்னா நான் சொல்றேன், அந்த வாழ்க்கையில ரொம்ப நாள் வெற்றியா ஓடவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, என் கண்ணோட நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன். கைகளை எல்லாரும் உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் கண்களோட நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன். என் கையில அசுத்தமானதை நான் ஆண்டவர் கண்களினால அசுத்தமானதை நான் பார்க்க மாட்டேன். நான் ஒரு பொருத்தனை எடுக்கிறேன், நான் ஒரு முடிவை எடுக்கிறேன். சொல்லுங்க, எல்லாரும் ஜெபிங்க. ஆண்டவரே என்னுடைய கண்களுக்கு ஆண்டவரே ஒரு பெரிய கலிக்கத்தை போடுங்க ஆண்டவரே, என் கண்களை பத்திரப்படுத்துங்க ஆண்டவரே. சொல்லுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுக்குறீங்களா? இனி நான் பார்க்க மாட்டேன், இனி தீயதை பார்க்க மாட்டேன், இனி நாடகத்துக்கு பின்னாடி நான் போக மாட்டேன் ஆண்டவரே, இனி நான் சினிமாவுக்கு பின்னாடி போக மாட்டேன், இனி அசுத்த காரியத்தை ஆண்டவரே நான் பார்க்க மாட்டேன், இனி என்னுடைய வாட்ஸ்அப்லயோ மற்ற எந்த விஷயத்திலையுமோ ஆண்டவரே அப்படிப்பட்ட காட்சியை நான் பார்க்க மாட்டேன். ஹல்லேலூயா. என் கண்கள் நேராய் நோக்க கடவது. ஆமென் சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம்.